ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முதல் வைரலான டாப்பிக்கே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது என்னதான் வந்து நம்ம நீதிக்கும் நேர்மைக்கும் வந்து போராடி பார்த்தாலும் கடைசியில் வந்து இந்த தப்பு பண்ணவங்க ஈஸியாக வெளியே வந்துடுறாங்க அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு இந்த Rithanya கேஸ் மாதிரியே இன்னும் பல கேஸ் வந்து இருக்குது. அதில் பெண்கள் வந்து இறந்துடுவாங்க, ஒரு தவறான முடிவு எடுத்துருவாங்க. ஆனால் அவங்களுடைய அந்த உயிர் அப்படிங்கிறது போனது போனது தான், அவங்களுக்கான நீதி வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஸோ ரொம்ப சொற்பமாக தான் கிடச்சிருக்கும். அதே மாதிரி தான் ரிதன்யாவுக்கு இப்போது ரீசெண்டாக அந்த சோஷியல் மீடியாவில் ஒரு பயங்கரமான ஒரு பிரேக்கேஜ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதாவது Rithanya வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட பொண்ணு, ரிதன்யாவுக்கு கள்ள தொடர்பு இருக்குது, Rithanya வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆண் நண்பர்களோட வந்து பழகுறாங்க, அந்த பன்னெண்டு வயது சிறுவன் கூட க்ளோஸாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இருந்தாங்க. அவங்க அந்த மாதிரி அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை கொஞ்சம் கீழே இறக்கி கவினுடைய குடும்பத்துடைய அந்த ஒரு ஃபார்முலாவை மேலே தூக்கி நிறைய வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா போட ஆரம்பிக்கிறாங்க. இதில் எல்லாருமே அவன் வந்து கண்ணாடி போட்டு வந்து உட்காந்துக்கிட்டு நான் வந்து ரிப்போர்ட்டர் ரிப்போர்ட்டர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம அதான் ரிப்போர்ட்டர்லாம் கிடையாது. நம்ம வந்து பேசிக்காக எங்கே வந்து நியூஸ் இருக்கோ அதை கேதர் பண்ணி நம்ம மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் தான். பட் அதுலேயே நிறைய மாறுபட்ட அம்சங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு கருத்துக்கள் வந்து சொல்கிறாங்க. கவினுடைய ஃபேமிலியை பற்றி பயங்கரமாக வந்து பில்டப் பண்ணுறாங்க. இன்னொருத்தவங்க வந்து கவினுடைய ஃபேமிலியை காப்பாற்றுறதுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ ஜூலை முப்பதாம் தேதி நீங்கள் வேணால் பாருங்கள், கண்டிப்பாக கவின் குடும்பம் வந்து வெளியே வந்துடுவாங்க, வெளி வருவாங்க அப்படிங்கிறத ஆணித்தரமாக அடித்து வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்ன அது, இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி முழுக்க முழுக்க ஒரு டாப்பிக்காக ஒரு நம்ம டெவலப் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து ரிதன்யாவுடைய ஃபேமிலியிலேருந்து எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு கொஸ்டின் நறுக்குன்னு, கவின் சைட்லேருந்து இருக்கக்கூடிய ஃபேமிலியிலேருந்து இன்னும் யாருமே ஏங்க இப்படிலாம் பேசுகிறீங்க, கவின் அப்படிப்பட்ட ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு கூட யாருமே இல்லை. அவங்க அப்படி பண்ணாமல் அவங்க கொஞ்சம் பணம் இருக்கிறதுனால அதை வச்சு யார் யாரை வந்து விலைக்கு வாங்கி ஆப்ரேட் பண்ண முடியுமோ அப்படின்ற மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ இது வந்து ரெண்டாவது டாபிக். இன்னொன்று மூணாவது வந்து நான் பணம் வாங்கிட்டேன்னா Rithanya ஃபேமிலிலேருந்து அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் வருது. நான் எப்படிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கை சுத்தம், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பேசுவோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே. ஸோ அதனால் அவங்களுக்கு நான் வந்து போய் சொல்லணும் இல்லை வந்து காசு வாங்கிட்டு அதை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணணும் அப்படின்றதுலாம் ஒரு வெங்காயம் கிடையாது. அந்த மாதிரிலாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான். சரியா? சரி, ஃபஸ்ட்டு கவினுடைய ஃபேமிலி வெளியே வர்றதுக்கான சான்சஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹை. ஓகே, ஏன்னா அவங்க வந்து டெவலப் பண்ணுற சில விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஓவர் the போர்டாக வந்து போகுது. அதாவது மூன்று சிம் கார்டு வச்சுருந்தாங்க, ரெண்டு சிம் கார்டு வந்து வீட்டுக்கு தெரியும். ஒன்று வந்து அவங்க அப்பா கிட்ட பேசுகிறதுக்கும், இன்னொன்று வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறதுக்கும். அதாவது ஒன்று அப்பாவுக்கும் ஃபேமிலிக்கும் பேசுகிறதுக்கும், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறதுக்கும். பட் மூணாவதாக ஒரு சிம் கார்டு இருந்தது, அது யார்கிட்ட பேசுகிறதுக்கு அவங்க வாங்கினாங்க அப்படின்ற ஒரு கொஷின் வந்து எழுப்புறாங்க. பன்னெண்டு வயது சிறுவன் கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொன்று, எதுக்கு எடுத்தாலும் ஒரு சின்ன விஷயம்னாலும் நான் தற்கொலை பண்ணிப்பேன், இந்த வல்லவன் படத்தில் ரீமாசென் மிரட்டுவாங்க தெரியுமா சிம்பு, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து இவங்க வந்து தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும் பொழுது அது வந்து பார்த்திங்கன்னா வெளியிருந்து பார்க்கும் பொழுது இவங்க ரொம்ப மனநலம் பாதிக்கப்பட்ட பொண்ணாக இருக்குமோ, இல்லை ரொம்ப வந்து இலகு மனசு படைத்த ஒரு பெண்ணாக இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரிதன்யாவை திருப்பி டவுன் கிரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இங்கே பார்க்க முடியுது. சரியா? மூன்று சிம் கார்டு அதையும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம், அதையும் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஓகே, ஆனால் இந்த உடற்குறாய்வு முடிகளில் வந்து ஒன்றுமே வந்து இல்லை. பேசிக்காக வந்து ஒரு டார்ச்சர் பண்ணுற மாதிரியோ இல்லை எதுவுமே இல்லை. அது வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்றதுனால அதுக்கடுத்து ரிதன்யாவோட ஃபேமிலியை மூவ் பண்ண முடியல. அவங்களுடைய வழக்கறிஞர்களும் சரி, நம்ம ஏற்கனவே சொன்ன Rithanya தம்பியும் சரி, நாங்கள் இப்போ வந்து மிச்சம் சாப்பிட்றோம்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதெல்லாம் கிடையாது, நாங்கள் அப்படி இருக்கணும், அதான் கோர்ட்டோடைய ஒரு ஆர்டர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க வழக்கறிஞர் அதை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி கவினுடைய ஃபேமிலி இவ்வளோ நாள் ஏன் பேசாமல் இருந்தாங்க அப்படின்ற அந்த ஒரு கேள்வி நமக்கு வந்து வருது. கரெக்டாக? ஸோ இது ஒரு விஷயம் நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து அவனை வந்து ஒரு காம கொடூரன், அவன் வந்து பறவை காதலன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவன் ஒரு பெண்கள் காதலன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சித்தரிக்கப்பட்டு இருந்தாங்க அவங்க ஃபேமிலியிலேருந்து, Rithanya ஃபேமிலியிலேருந்து. பட் ஆனால் யாருமே அவனுக்காக ஆதரவாக ஒரு குரல் கூட இது வரைக்குமே கவினுக்காக எவனுமே கொடுக்கல. அதை வந்து நீங்கள் நோட் பண்ணணும் இங்கே. சரியா? அதை வந்து ஒரு மைண்டு வச்சு இவங்க பின்னாடி கூடி இறக்கிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா மொதல் ஒரு ரிப்போர்ட்டர் வந்து நியூஸ் போட்டார், ஒரு அஞ்சு நிமிஷம் சிசிடிவி, அதெல்லாம் வந்து எந்த நியூஸ் சேனல்லையும் வரல. நியூஸ் சேனல் எதுவும் பேசுகிறதுக்கு அவங்க இன்ட்ரெஸ்ட் காட்டல இந்த விஷயத்த. நான் வரதட்சணை கொடுமை, சரி கூட இந்த மாதிரி எதுக்கு ஊதி பெருசாகணும் இல்லை அவங்களும் விட்டாங்க, பெரிய பெரிய நியூஸ் சேனல்ஸ் தான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை ப்ளோ அப் பண்ணி கவினுடைய ஃபேமிலி வந்து அக்மார்க் ஃபேமிலின்ற மாதிரி ப்ரொடக்ஷன் நடக்குது. சரியா? அந்த மாதிரி வந்து எதுக்கு நடக்குது அப்படின்னா இந்த ஜூலை முப்பதை மையப்படுத்த நடக்குது. சரியா? அதை விட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஞாயிற்றுக்கிழமை என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஒரு அதிரடியாக ஒரு விஷயம் வந்து போலீஸில் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த கவின் அவர்களை காப்பாற்றுவதற்கு ஒரு பன்னெண்டு பேரை Rithanya கூட பழகுறாங்கல்ல, அவங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யார் யாரெல்லாம் க்ளோஸாக அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்களோ அவங்கெல்லாம் பிடிச்சி அவன் யார் அதில் வந்து எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான். அந்த வடிவேல் காமெடி பார்த்துருப்பீங்க, இதில் எவன்டா எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான் அப்படின்ற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி யார் அந்த பாடி, அந்த பாடியை தூக்கி உள்ளே போட்டு அடி அடின்னு அடித்து அவனுக்கும் ரிதன்யாவுக்கும் சம்மந்தம் இருக்குது, அவன் தான் வந்து இது பண்ணான் அப்படின்ற மாதிரி முடிச்சிடலான்னு பார்க்குறாங்க. எனக்கு என்ன ஒரு காமெடினா, இதை வந்து அந்த விசாரணை நடத்தின ஒரு அம்மா வந்து அந்த ரிப்போர்ட்டர்கிட்ட சொல்லியிருக்காங்களாம், இந்த மாதிரி வந்து நடந்திருக்கு, ஸோ ரிதன்யாவுடைய கேஸை காப்பாற்றுறதுக்காக, அந்த கவினை காப்பாற்றுறதுக்காக நம்ம இவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து பண்ணுறாங்க. ஸோ அதை கேட்கும்பொழுது எனக்கு வேடிக்கையாக இருக்குது. ஏன்டா எவிடன்ஸே ஸ்ட்ராங்காக இருக்கேடா, என்னுடைய தற்கொலைக்கு காரணம் என் என்னுடைய கவின், அப்புறம் வந்து சித்ராதேவி, ஈஸ்வரமூர்த்தி, அதை மாமனார் பேர், அந்த மூணையும் அந்த பொண்ணு வந்து ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருக்காங்க. அதை மேலே நீ எப்படி ஃபேப்ரிகேட் பண்ண முடியும்? எனக்கு அதான் புரியவே இல்லை. அவன் என்ன சொல்கிறானுங்க, இந்த மாதிரி வந்து விசாரணை நடத்திருக்காங்க, அதில் வந்து யாராவது ஒருத்தன் சிக்கினா அப்படின்னா அந்த இளைஞர்களோட ரிதன்யாவுக்கு வந்து கள்ள தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி கேஸை அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டு கவினை வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை முப்பதாம் தேதி ஒரு ஜாமீன் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கவின் சைட்லேருந்து இந்த ரிப்போர்ட்டர் வந்து பேசியிருக்காரு. இன்னொன்று, இந்த சிசிடிவி ஒன்று வந்துச்சு தெரியுமா, அந்த மூணாவது சிம் கார்டு ஒன்று சிசிடிவியில் கவினோட போர்ட்ரே, இந்த கேரக்டர் ரொம்ப நல்ல பையன், Rithanya பாருங்கள் திமிருத்தனமாக ஏறி உட்காந்து காரில் ஏறி அவன் பாட்டு பின்னாடி போகிறான், அவன் பாட்டு கியர் எடுத்துகிட்டு வெளியே போகிறான். ஸோ இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து வருது இல்லை, எனக்கும் அதே கேள்வி தான் இருக்குது அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு நாளைக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, ரிதன்யாவுக்கு நிஜமாவே ஒரு தொடர்பு இருக்குது, அவங்க வந்து அதை காப்பாற்றுறதுக்காக தான் அவன் புருஷன் மேலேயும் மாமியார் மேலேயும் மாமனார் மேலேயும் வீண் பழி வந்து போட்டா அப்படின்ற மாதிரி கட்டையை போட்டுட்டு இவங்க வந்து இந்த நியூஸை வந்து முடிக்க போகிறாங்க குழி தோண்டி அப்படிங்கிறது நமக்கு வந்து க்ளீனாக புரியுது. ஏன்னா அதற்கான அந்த அம்சங்கள் நிறையா போயிட்டுருக்கு. நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள். ரிதன்யாவுக்கு எதிராக அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டதுலேருந்து இந்த மூன்று சிம் கார்டு, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், பன்னெண்டு வயது சிறுவன், அப்புறம் வந்து இந்த பன்னெண்டு இளைஞர்களோட தொடர்பு, இந்த மாதிரி எவ்வளோ தூரம் வந்து பின்னி அப்படியே வலை பின்னி Rithanya வந்து உள்ளே போட்டு விட்டு அவங்க ஃபேமிலிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி சொல்லிட்டாங்க, ஜூலை தேர்ட்டியில் வந்து ஏதாவது ஒரு பாசிட்டிவான முடிவு கவின் குடும்பத்துக்கு வந்துச்சு அப்படின்னா நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் இறங்கி என்ன செய்வோமோ அதை செய்கிறோம், நாங்கள் விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா விடுறதா இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு நியூஸ் கவினுடைய ஃபேமிலி வெளியே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. பட் அது நடக்காதுங்க. ஏன்னா ரிதன்யாவோடைய அந்த எவிடன்ஸை நீங்கள் என்ன தான் ஃபேப்ரிகேட் பண்ணாலும் கவினுடைய ஃபேமிலியை வெளியே எடுக்கிறது நீங்கள் எப்படினாலும் நீங்கள் சொல்லுங்கள், அவளுக்கு ஒரு கள்ள தொடர்பு இருக்குது, அவன் கூட இது பண்ணான், அவன் மெசேஜ் பண்ணான், அதாவது அந்த கூட அவன் சொன்னாங்க தெரியுமா, அந்த கூட ஒருத்தன் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அந்த பையன் Rithanya முகரையை கூட முழுசாக பார்த்தது இல்லைன்றாங்க. ஒரு தடவை தான் பண்ணியிருக்கான். இந்த பொண்ணு கல்யாண பத்திரிக்கை கூட அனுப்பியிருக்கு, அந்த கல்யாணத்துக்கு கூட அவன் வரல போல, அவனை பிடிச்சி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு தான் இந்த மாதிரி இப்படிலாம் பழகியிருக்காங்க அப்படின்ற மாதிரி எப்படியோ திருப்புறதுக்கு இந்த கேஸை என்னென்னமோ இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது நான் சிம்பிளாக சொல்லணும்னா, ஒருத்தன்ட்ட காசு இருந்தால் அதை மூடி மறைக்கிறதுக்கு என்னென்னலாம் வந்து குரங்கு வித்தை காட்ட முடியுமோ அதெல்லாம் காட்டி குற்றவாளியை வந்து நிரபராதியாக்கி நிரபராதியை குற்றவாளியை ஆக்கக்கூடிய அந்த தன்மை அப்படிங்கிறது பணம் படைத்தவன்ட்ட இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரியா? ஸோ அதுதான் இங்கே வந்து வேதனை அளிக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, நான் இதுதான் வந்து பேசணும்னு நினச்சேன். அடுத்து இந்த விஸ்வகர்மா கேஸ் ஒன்று இருக்குல்ல, அதாவது இந்த குழந்தைய வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, அதில் அந்த பத்து வயதில் அந்த சிறுமி வந்து பயங்கரமான ஒரு ஷார்ப்பான நாலேஜுங்க. கரெக்டாக அந்த பையன் வந்து என்ன ட்ரெஸ் போட்டிருக்கான், எப்படி பல்லில் என்ன இருந்தது, கரை இருந்தது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து அனலைஸ் பண்ணி அவனை வந்து போட்டு முடிச்சு விட்டுருச்சு. அவன் வந்து கடைசி மாட்டின பிறகு, எப்படிடா நான் இதை வந்து பண்ணால் டவுட்டே வராதே, எப்படி நீங்கள் என்னை வந்து பிடிச்சிங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவன் சொல்லும் பொழுது அதுக்கு வந்து அந்த சிறுமி சொன்ன அந்த வார்த்தை அப்படிங்கிறது, ஆ உன்னோட முகரையை பார்த்தாலே தெரியும்டா நீ வந்து எங்களுடைய இதாக இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, நீ உன்னை பார்த்தாலே தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவன் அப்படிப்பட்ட ஒரு கொடூரன் அப்படின்ட்டு, அதனால் நான் உன்னை விட மாட்டேன்றதுக்காக தான் நான் உன்னை உத்து பார்த்தேன், என்னுடைய ஒரு பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு வெறி தான் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ண வச்சிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்கல் தான் எனக்கும் வந்து தோணுது. ஏன்னா அப்படி நினச்சிருந்தாதான் இவ்வளோ சீக்கிரத்தில் இந்த ஒரு காம கொடூரனை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி உள்ள தள்ளியிருக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு வந்து தோணுது. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அதுதான் வந்து ஒரு ஃபேக்டாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். ஓகே, ஸோ அந்த பொண்ணுக்கு நிஜமாவே ஒரு கட்ஸ் தான். ஏன்னா இப்போ இருக்க பெண்களே பயந்துக்கிட்டு மீடியாக்குள்ளே வராமல் இருக்கிறப்ப அந்த சின்ன பிஞ்சு நான் அனுபவித்த கொடுமையை எந்த ஒரு பொண்ணுக்கும் அனுபவிக்கக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு நல்லெண்ணத்தோட இறங்கி வந்து போலீஸை வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த ஒரு துருப்பு சீட்டு இல்லாமல் போலீஸ் வந்து ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்வால்மெண்ட் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியும். So hats off. இப்போ அதாவது பத்து வயதில் சிங்கப்பெண் அப்படின்றது தான் நான் பேச நினைத்த அந்த டாபிக். அடுத்து கவின் அவர்களுடைய படுகொலைக்கு, ஆணவ படுகொலை. அவங்க வந்து பையனை நல்லா சம்பாதிச்சிருக்கான், ஐடியில் இருக்கான், ஒரு லட்ச ரூபா சம்பளம் வேறு, ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்காங்கிறப்ப அவனுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலடா போடான்னு சொல்லி சொல்லிடலாம். இல்லை எப்பா செட் ஆகாதுப்பா, எங்கள் குடும்பம் வேறு எங்கள் குடும்பம் வேறுன்னு சொல்லி முடிக்கலாம். அதை விட்டுட்டு ஒரு படுகொலை பண்ணுறீங்களேடா, ஏன்டா அவங்களுக்கு? ஆ இன்னும் எத்தனை படம் எடுத்தாலும் நீங்கள் திருந்த மாட்டீங்க. இல்லை பேசிக்காக அந்த மனிதத்தை போற்றக்கூடிய யாரும் வந்து இந்த படுகொலையை பண்ணவே மாட்டீங்க. எவ்வளோ கொடூரம் பாருங்களேன். ம் ஆ அசால்ட்டாக அவங்க ரெண்டு பேரும் தான் பழகியிருக்காங்க அப்படிங்கிறப்ப கூட உன் பொண்ணு பழகியிருக்காள், அப்படி இருந்தும் அந்த பையனை நீ வந்து கொல்ற அப்படின்னா எவ்வளோ பெரிய கொடூரம் அது. அவங்க அப்பா அழுகுறாரு, என் பையன் என்னங்க பண்ணான், நல்லா தான் பண் படித்தான், ஒரு காதலிச்சது ஒரு குத்தமா அப்படின்ற மாதிரி அவர் வந்து கதறும் பொழுது நமக்கெல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறதான். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.